வணக்கம் Maruthu உறவுகளே, நீங்கள் அளிக்கும் ஆதரவிற்கு நன்றி. வாருங்கள், இன்றைய நிகழ்ச்சிக்கு செல்வோம். ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலான திமுக அரசு பதவி ஏற்றது வெறும் விளம்பரத்தில் மட்டும் கவனம் செலுத்தி வருகிறது என்று நாம் கூறி வருகிறோம். மக்கள் நலனில் சிறிதும் அக்கறை இல்லை. திமுக சீரழிந்த பல துறைகளில் பள்ளி கல்வித்துறை முக்கியமானது. பள்ளி கல்வித்துறையை சீரமைக்க என்று வெறும் விளம்பரம் மட்டுமே வருகிறது. இந்த திமுக ஆட்சியில்தான் சுமார் 200க்கும் மேற்பட்ட பள்ளிகள் மூடா போவதாக நாம் கூறியிருந்தோம். பல ஊர்களில் தரமான பள்ளி கட்டிடம் இல்லை. இது ஒரு புறம் இருக்க, கல்வியில் சிறந்த தமிழ்நாடு என்று நிகழ்ச்சி நடத்தப் போவதாக அரசு சார்பில் கூறப்பட்டு உள்ளது. அதே வேளையில் திருச்சி மாவட்டத்தில் உள்ள ஒரு பள்ளியில் புதிதாக கட்டப்பட்ட பள்ளியில் தரம் இல்லாமல் பள்ளியின் மேற்கூரை இடிந்து விழுந்து உள்ளது. இதனால் அந்த பள்ளியில் படிக்கும் மாணவர்களின் பெற்றோர் குழந்தைகளை பள்ளி அனுப்ப மாட்டோம் என கூறியுள்ளனர். இந்த நிலையில்தான் திமுக அரசில் பள்ளி கல்வித்துறை உள்ளது.
பூட்டு சொன்ன திறங்க, போய் பூட்டா திறங்க. உங்களை யார் பூட்ட சொன்னது? ஸ்கூல் பூட்டா யார் பூட்ட சொன்னது உங்களை?
நாங்கள், என்னுடைய பேர் ராஜலட்சுமிங்க. இந்த ஸ்கூலில் தான் எங்கள் பிள்ளைங்க வந்து படிக்கிறாங்க. காலையில் காலை உணவு திட்டத்துக்கு சாப்பிட்டு ஸ்கூல் போகலான்னு வந்தாங்க. சிங்களாந்தபுரங்க. வரும்போது பார்த்தா அந்த ஸ்கூலோட மேற் சுவர் வந்து மேலே வந்து கீழே இடிஞ்சு விழுந்திருக்குங்க.
பாருங்க சார், நீங்க கண்டிப்பா அதை நீங்க பார்க்கணும், மெயினா பார்க்கணும்.
பாருங்க, அந்த இது குழந்தைங்க அந்த இடத்துல இருந்து இருந்து இடிஞ்சு பிள்ளைங்க மேலே விழுந்திருந்தா என்ன ஆகும், என்ன நிலைமை ஆயிருக்கும் சார்.
ஒரு கல்லு தரையில விழுந்திருந்தா கூட அவ்வளவுதாங்க சார், குழந்தை உயிரே போயிருக்குங்க சார். குழந்தைங்க மட்டும் இல்ல, வாதியாருக்கும் ஏதோ ஒன்று ஆயிருக்குங்க சார்.
இதுக்கு வந்து கவர்மெண்ட் நல்ல ஒரு சரி செஞ்சு நல்ல ஒரு முடிவு எடுத்து சொல்லணுங்க.
இது பற்றி எல்லாம் அக்கறை இல்லாமல் திரு ஸ்டாலின் அவர்கள் விளம்பரத்தில் மூழ்கியுள்ளார். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மாநில செயலாளர் திரு வீரபாண்டியன் அவர்கள் வரும் தேர்தலில் அதிக தொகுதிகளை கேட்போம் என கூறியுள்ளார். சில தினம் முன்புதான் காங்கிரஸ் கட்சி சார்பில் இதே போன்று ஒரு கோரிக்கை கூறியிருந்தார். இதை பற்றி எந்த ஒரு ஊடகமும் பெரிதாக பேசவில்லை. இது திமுக கூட்டணியில் எழப்போகும் குழப்பத்திற்கு முன்னோட்டம் ஆகும். தேர்தல் நெருக்கத்தில் இது கண்டிப்பாக கூட்டணி உடைய வாய்ப்புகள் வரலாம். சில கட்சிகள் விஜய் நோக்கி நகரவும் வாய்ப்புகள் வரலாம். தமிழகம் முழுவதும் தெரு நாய்கள் தொல்லை அதிகரித்து காணப்படுகிறது. ஆனால் அரசு அதை பற்றி பெரிதாக அக்கறை கொள்ளவில்லை. சில தினம் முன்பு கிருஷ்ணகிரியில் தெருவில் விளையாடிக் கொண்டு இருந்த குழந்தையை தெருநாய் கடிதத்தில் அந்த குழந்தை இன்று இறந்து உள்ளது. மக்களின் மீது அக்கறை இருந்தால் அரசு தெருநாய்களை பிடித்து இருக்கும். ஆனால் இந்த அரசுக்குதான் மக்கள் மீது அக்கறை இல்லையே. பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரித்து உள்ளது இங்கிலாந்து, கனடா, ஆஸ்திரேலியா ஆகிய நாடுகள். இது அந்த நாட்டில் நடக்கும் அழிவுக்கு ஒரு முடிவை நோக்கி நகரலாம். சில தினம் முன்பு விஜய் அவர்கள் வரும் தேர்தலில் போட்டி என்பது திமுகவிற்கும் தவெகவிற்கும் தான் கூறியிருந்தார். நேற்றைய பொதுக்கூட்டத்தில் பேசிய அமைச்சர் திரு நேரு அவர்கள் திமுகவோடு போட்டி போட உனக்கு தகுதியே கிடையாது என்று பேசியுள்ளார். இது அவரின் அகந்தை பேச்சையே காட்டுகிறது.
ஆண்ட எடப்பாடி பழனிசாமி ஒவ்வொரு ஊராக செல்கிறார். இந்த அரசு என்ன செய்து விட்டது என்றெல்லாம் சொல்கிறார். 10 ஆண்டு காலத்தில் செய்த காரியத்தை விட இந்த 4 ஆண்டு காலத்தில் நம்முடைய முதலமைச்சர் செய்திருக்கிறார்.
உங்களுக்கு நான் ஒரு எச்சரிக்கையாக சொல்ல விரும்புகிறேன். ஒரு காலத்திலே திமுக, திமுக எதிர்த்து அதிமுக, இப்படிதான் மாறி மாறி நம்முடைய தமிழ்நாட்டில் இருந்தது. ஆனால் இன்றைக்கு இன்னொருவர் வருகிறார், வந்து சொல்கிறார், நாங்கள் எங்களோடு தான் நேரடியாக போட்டி என்றெல்லாம். திமுகவோடு போட்டி போட உனக்கு தகுதியே இல்லை தம்பி. நம்முடைய பாலு
திரு விஜய் அவர்கள் ரோட் ஷோ நிகழ்ச்சிக்கு பிறகு திமுகவை ஆதரிக்கும் பலரும் விஜய் அவர்களை கடுமையாக விமர்சனம் செய்து வருகின்றனர். இது விஜயே திமுக அச்சத்தில் உள்ளதையே காட்டுகிறது. அதன் வெளிப்பாடாகத்தான் இதை நாம் புரிந்து கொள்ளலாம். எல்லாவற்றைக்கும் மேலாக இயக்குனர் திரு கரு பழனியப்பன் நாம் தான் அடுத்த முறை ராஜ்யசபா சீட் கொடுக்க வேண்டும் என்று பேசி உள்ளார். நமது சந்தேகம், திமுகவை எதிர்த்து யாருமே அரசியல் செய்யக்கூடாதா? தமிழ்நாடு என்பது மக்களுக்கானது, அது கருணாநிதி குடும்ப சொத்து இல்லை. சொல்ல போனால் கருணாநிதி குடும்பத்தால் தான் தமிழ்நாடு இவ்வளவு சீரழிவை சந்தித்து வருகிறது. திமுக தமிழக அரசியல் களத்தில் இருந்து துடைத்து எறியப்பட வேண்டிய தீய சக்தி. தமிழகத்தை பிடித்த விஷ கள்ளி செடி ஆகும். விரைவில் அந்த விஷ செடியை மக்கள் பிடுங்கி எறிவார்கள் என்று நம்புவோம். மீண்டும் அந்த கள்ளி செடி ஆட்சி அமைந்தால் தமிழ்நாடு என்பது மன்னராட்சி முறையை ஏற்றுக்கொண்டு அடிமையாக ஆனதாக நாம் நினைத்துக் கொள்ளலாம். மக்களாட்சி என்பது இல்லாமல் போகுது. எனவே வாக்கு செலுத்தும் முன் சிந்தித்து வாக்கு செலுத்துங்கள். நன்றி உறவுகளே, மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம்.